1994ஆம் ஆண்டு இந்திய குடியரசுத் தலைவரை சுமந்து கொண்டு பறந்த விமானம் அந்த அரபு தேசத்தில் தரையிறங்கியது. அடுத்த நொடியில் அங்கு காட்சிகள் மாறத் தொடங்கின. அதுவரை எந்தவொரு சர்வதேச தலைவர்கள் அந்த நாட்டிற்கு வந்தபோதும் அவர்களை வரவேற்க சுல்தான் நேரடியாக விமான நிலையத்திற்கு வந்ததில்லை. ஆனால் அன்று நேரடியாக விமான நிலையத்திற்கு வந்த சுல்தான் தானே விமானத்திற்குள் சென்று குடியரசுத் தலைவரை மரியாதையுடன் அழைத்து வந்தார். குடியரசுத் தலைவர் காரில் அமர்ந்ததும் அந்த ஓட்டுநரை விலகச் சொல்லி சைகை செய்த சுல்தான் தானே காரில் அமர்ந்து காரை ஓட்டிச் சென்றார். இவையெல்லாம் அதுவரை நடந்திராத அதிசயங்கள். புரோட்டோகால் எனப்படும் நடைமுறைகளை மீறி சுல்தானே ஒரு விருந்தினரை வரவேற்றது ஏன் என சுல்தானிடம் கேள்வி எழுப்பினர். அதற்கு, நான் இந்தியாவில் உள்ள புனேவில் படித்துக் கொண்டிருந்த போது எனது ஆசிரியர் அவர், ஒரு மாணவனாக நான் எனது கடமையைச் செய்தேன் என்று பதிலளித்தார் சுல்தான். அந்த இந்திய குடியரசுத் தலைவர் shankar dayal sharma. அந்த மரியாதைக்குரிய மாணவர் ஓமான் நாட்டின் சுல்தான். அரபு நாடுகளுள் ஒன்றான ஓமான் அரேபிய தீபகற்பத்தின் தென்கிழக்கு முனையில் அமைந்திருக்கிறது. சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் ஏமன் ஆகிய நாடுகளுடன் தனது நில எல்லைகளை பகிர்ந்து கொள்ளும் ஓமான் ஈரான் மற்றும் பாகிஸ்தான் நாடுகளுடன் கடல் எல்லையை பகிர்ந்து கொள்கிறது. மஸ்கட் நகரம் ஓமான் நாட்டின் தலைநகராகவும் மிகப்பெரிய நகராகவும் விளங்குகிறது. 3,09,500 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட ஓமானில் கிட்டத்தட்ட 47 லட்சம் பேர் வசிக்கின்றனர். இவர்களில் 88.9% பேர் இஸ்லாமியர்களாகவும், 5.5% பேர் இந்துக்களாகவும், 3.6% பேர் கிறிஸ்தவர்களாகவும் இருக்கின்றனர். நாட்டின் அதிகாரப்பூர்வ மொழியாக அரபியும் அதிகாரப்பூர்வ நாணயமாக ஓமானி ரியாலும் புழக்கத்தில் இருக்கின்றன. ஓமானில் 1,00,000 ஆண்டுகளுக்கு முன்பே மக்கள் வசித்து வந்ததற்கான அகழ் ஆய்வு ஆதாரங்கள் கிடைத்திருக்கின்றன. அந்த வகையில் மிக பழமையான அரபு நாடு என்னும் பெருமையை பெற்றிருக்கிறது ஓமான்.
கிபி 7ஆம் நூற்றாண்டில் இஸ்லாமியம் ஓமானுக்கு அறிமுகமாவதற்கு முன்பு அங்கு அசிரியர்கள், பாபிலோனியர்கள் மற்றும் பாரசீகர்களின் ஆதிக்கம் மிகுந்திருந்தது. 7ஆம் நூற்றாண்டுக்குப் பின் பல்வேறு பேரரசுகள், இமாமகங்கள் மற்றும் அந்நிய நாடுகளின் ஆட்சியின் கீழ் இருந்தது ஓமான். கிபி 1154ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த நபானி பேரரசு 1470ஆம் ஆண்டு வரை நீடித்தது. உலக வரைபடத்தில் ஓமானின் இருப்பிடம் பன்னாட்டு வர்த்தகத்திற்கு பாதை வகுத்துக் கொடுத்ததால் அதனை பயன்படுத்திக் கொள்ள கடும் போட்டி நிலவியது. 1507ஆம் ஆண்டு முதல் 1650ஆம் ஆண்டு வரை மஸ்கட்டை சுற்றியுள்ள பகுதிகள் போர்ச்சுகீசியர்களின் வசம் இருந்தன. ஒரு கட்டத்தில் உள்ளூர் பழங்குடியின மக்கள் ஒன்றிணைந்து போர்ச்சுகீசியர்களை நாட்டை விட்டே விரட்டினர். இடையில் 1581 முதல் 1888 வரை மஸ்கட் ஆட்டோமான் பேரரசின் ஆதிக்கத்தின் கீழ் வந்தது. அதே சமயம் போர்ச்சுகீசியர்களோ அல்லது ஆட்டோமான் பேரரசோ ஓமானை முழுமையாக தங்களது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வர முடியவில்லை. 17ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் ஓமானி பேரரசு உருவானது. ஓமானின் இமாம் சயஃப் பின் சுல்தான் ஆப்பிரிக்காவின் கிழக்கு கடற்கரை பகுதி வரை ஓமானின் எல்லைகளை விரிவுபடுத்தினார். 1744ஆம் ஆண்டு அகமத் பின் சயீத் அல் புசைதி என்பவர் இமாமாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் மூலமாகத்தான் அல் சயீத் வம்சம் ஆட்சிக்கு வந்தது. ஓமானையும் தன் ஆட்சியின் கீழ் கொண்டு வர விரும்பியது பிரிட்டன். இதையடுத்து 1798ஆம் ஆண்டு பிரிட்டனுக்கும் ஓமானுக்கும் இடையில் ஓர் ஒப்பந்தம் ஏற்பட்டது. அதன்படி ஓமானில் சுல்தானே ஆளலாம் என்று உறுதியளித்து தனக்கு தேவையான வர்த்தக உதவிகளை பெற்றுக்கொண்டது பிரிட்டன். ஆனால் 1856ஆம் ஆண்டு சுல்தானின் இரண்டு மகன்களுக்கு இடையே ஏற்பட்ட போட்டி காரணமாக ஓமானி பேரரசு இரண்டாக உடைந்தது. ஒரு பகுதி மஸ்கட் மற்றும் ஓமான் என்றும் மற்றொரு பகுதி சான்சிபார் சுல்தானகம் என்றும் பெயர் பெற்றது. 1932ஆம் ஆண்டு சுல்தான் சையத் பின் தைமூர் ஓமானின் ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். அவரது ஆட்சியில் 1951ஆம் ஆண்டு பிரிட்டனிடமிருந்து ஓமான் சுதந்திரம் பெற்றது.
பழமைவாத கோட்பாடுகளை கொண்டிருந்த சுல்தான் வெளிநாட்டு உறவுகளை துண்டித்தார். இதனால் ஓமானின் பொருளாதாரத்தில் பெரும் பாதிப்பு ஏற்பட்டது. அப்போது வெளிநாட்டில் படித்துவிட்டு வந்த சுல்தானின் வாரிசான கபூஸ் பின் சையதுக்கு தன் தந்தையின் நடவடிக்கைகள் பிடிக்கவில்லை. 1970ஆம் ஆண்டு தன் தந்தையை ஆட்சியிலிருந்து அகற்றிவிட்டு தானே ஓமானின் சுல்தானாக பொறுப்பேற்றார். அதன் பிறகுதான் முன்னேற்ற பாதையில் ஓமான் நடைபோடத் தொடங்கியது. ஓமானின் கச்சா எண்ணெய் வளத்தை பயன்படுத்தி நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்தினார். அதற்கு முன்பு வரை மஸ்கட் மற்றும் ஓமான் சுல்தானகம் என்று இருந்த நாட்டின் பெயரை ஓமான் சுல்தானகம் என்று மாற்றினார் புதிய சுல்தான். 2010ஆம் ஆண்டு ஐநா சபை வெளியிட்ட ஒரு அறிக்கையின்படி கடந்த 40 ஆண்டுகளில் உலக அளவில் அதிகம் வளர்ச்சியடைந்த நாடாக ஓமான் நாடு குறிப்பிடப்பட்டிருந்தது. அதற்கு காரணமாக சுல்தான் கபூஸ் பின் சையதை காட்டுகின்றனர் அந்நாட்டு மக்கள். தேர்தல்களில் வேட்பாளராக பெண்கள் போட்டியிடவும், அமெரிக்க நாட்டுக்கான ஓமான் தூதர் போன்ற தூதரக ரீதியிலான உயர் பதவிகளுக்கு பெண்களை நியமிக்கவும் அனுமதி வழங்கி புதிய பாதையை தொடங்கி வைத்தவர் கபூஸ் பின் சையத் தான். ஈரான், அமெரிக்கா என இரு துருவமாக விளங்கிய நாடுகளிடம் நட்புறவோடு இருந்த சுல்தான் இரண்டு நாடுகளுக்கும் இணக்கத்தை ஏற்படுத்த முயற்சி செய்தார். 2011ஆம் ஆண்டில் அரபு நாடுகள் பலவற்றில் ஏற்பட்ட மக்கள் புரட்சி அரபு வசந்தம் என்று அழைக்கப்படுகிறது. அந்த காலகட்டத்திலும் ஓமானில் பெரிதாக மக்கள் போராட்டங்கள் எதுவும் நிகழவில்லை. அந்த அளவிற்கு தனது அரசாங்கத்தை கட்டுக்கோப்போடு வைத்திருந்தார் கபூஸ் பின் சையத். 1976ஆம் ஆண்டு தனது உறவுக்கார பெண்ணை மணந்து கொண்ட சுல்தான் சில ஆண்டுகளில் அவரை விவாகரத்தும் செய்தார். சுல்தானுக்கு குழந்தைகள் இல்லை என்பதால் அவருக்கு பின் வாரிசு உரிமை யாருக்கு என கேள்விகள் எழுந்தன. ஓமான் நாட்டை பொறுத்தவரை சுல்தானுக்கு வாரிசு இல்லை என்றால் அடுத்த வாரிசாக யார் வரவேண்டும் என்பதை ஒரு கடிதத்தில் எழுதி அதனை ரகசியமாக வைத்து விடுவார் சுல்தான். அவரது மறைவுக்கு பின் அந்த கடிதம் பிரிக்கப்பட்டு புதிய சுல்தான் யார் என அறிவிக்கப்படும்.